நம்ம செஞ்சதை யாருக்கு தெரியாது இல்ல சந்தோஷமா இருக்கா என்ன பூசாரி இப்படி பேயரிஞ்ச மாதிரி நிக்கிற ஐயா இந்த வருஷமும் கருப்பு சாமி ஏத்துக்கலையா இங்க பாரு சாமி எரிசோறு வாங்கலங்கிற விஷயம் ஊருக்குள்ள எவனுக்கும் தெரியாது நீ போய் சொல்லிக்கிட்டே இரு ஐயா இன்னைக்கு நேரத்தில் பதினஞ்சு வருஷமா இதையே தான் சொல்லிட்டு இருக்கிறேன் இன்னும் எத்தனை நாளைக்கு கருப்புசாமி எரிசோரி ஏத்துக்குச்சு எரிசோரி ஏத்துக்குச்சுன்னு ஊருக்குள்ள போய் நான் போய் சொல்லிட்டு தெரியுவேன் இப்படியே போயிட்டு இருந்தா கருப்பு சாமி கோபத்துக்கு ஆளாயி இந்த ஊரே நாசமாயிரையா அப்போ நான் என்னமா இந்த ஊரே அழிட்டு காத்திருக்கிற மாதிரி பேசுறியே யோ சாமி குத்தம்னு சொன்ன சாமி ஆடி கேட்கணும் சாமி ஆடி கேக்குறப்ப ஊர் ஜனங்கள் எல்லாம் இருப்பாங்க பதினஞ்சு வருஷமா சாமி எரிசோர் வாங்காத விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும் ஐயா என்ன பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது அப்படித்தானே இல்ல இங்க பொய் சொன்னாதான் போஜனமே கிடைக்கும் புறப்படு

இந்த லட்சணத்துல ஏய் போற வழியில போட்டு போடான்னு சொன்னா போற வழியில இருக்க போஸ்ட் பாக்ஸ்ல போட்டு போன அர்த்தம் இந்த மாதிரி தெருவுல போட சொல்ல நீ விளங்குவியா இந்த லெட்டர் தான் விளங்குமா இறங்க போஸ்ட் அண்ணா அண்ணே மன்னிச்சிருங்க அண்ணா எதுக்கு இதை பொறுக்குறா அண்ணா நீ சொன்ன மாதிரியே இந்த செவப்போட்டில போட்டுறண்ணே எது இந்த கிழிச்ச லெட்டர என்ன பண்ண போற அந்த செவைப்போட்டில போட்டுடறேன்னு நீ ஒன்னும் போட வேண்டாம் அக்கா நான் போடுறேன் ஆமா அண்ணா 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 ஐயா பையன்ல கொண்டு போய் போடத்த இறக்கிட்டு வந்துரு சரிங்க ஐயா வர சொல்லியிருந்தீங்க என்ன வேலை செய்வே எந்த வேலைனாலும் செய்யறீங்க எங்கிட்ட வண்டி ஓட்டுறியா ஐயா அனாதையா வந்த எங்களுக்கு தங்குறதுக்கு இடமும் பசிக்கு வயிறார ஷோரூம் போட்டவங்க ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா செய்யறேன் ரொம்ப முக்கியமான வேலை என் பொண்ணை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் அழைச்சிட்டு வரணும் சரிங்க ஐயா என்னடி வீராப்பா போன மச்சான் வெறுத்த இடம் வந்த மாதிரி உங்ககிட்டே வேலைக்கு வந்துட்டா பஞ்சம் பொழிச்ச வந்தாரா அதுதான் அப்பா பாவம் பார்த்தாரு ஆம்பளை பாவம் பார்த்தா கடங்காரன் ஆயிடுவான் பொம்பளை பாவம் பார்த்தா புள்ள தச்சி ஆயிடுவானு உங்கள் அப்பாவுக்கு தெரியாதா யோ என்னயா மொறக்குற சும்மா பார்த்து ஓட்டிய ஏய் சும்மா இருங்கடி இந்த ஆளுக்கு பொசுக்கு கூட கோவம் வந்திருப்போகுது ஆ வந்துட இருந்திருப்போது நீச்சல் வச்சவொன்னே ஆம்பளை ஆயிடுவானாக்கோ மூஞ்சி மொறக்கட்டிருந்தாரு யோ ஓட் ஏன் வண்டியை நிக்குறேன் ஜோஜா வந்து நீச்சல் எடுக்க போறாராக்கும் யோ ஓய் என்ன யோ! ஆடா! ஏய் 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 நடன்ன போகிடி! என்னடி டி, இங்கே விட்டுடு பரா? என்ன பத்தி அவனுக்கு தெரியல வீட்டுக்கு போன் உன்ன, விக்கிறம் பார் அவனுக்கு வேட்டு. ஏன்

சும்மா எப்ப பாரு திட்டிட்டே இருக்குறது இந்த நர்மனா என்னம்மா அப்பா மேல கோவமா முணு முணுக்குற இத பாருமா பொம்பள புள்ளங்க தனியா நடந்து போனா பின்னாலியே நடந்து வர பொழப்பு கட்ட பசங்க இருக்க ஊருமா இந்த ஊரு என்ன நீ நான் ஏதோ தப்பு தண்டா பண்ணிட்டு வந்த மாதிரி திட்டற ஏதோ கம்மங்கரையில கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதுக்கு போய் இந்த வரட்டு வரட்றியே ஏ ராசா ஒவ்வொரு ராத்திரியும் கழியிருது ஒரு யுகம் மாதிரி இருக்குதுமா வெத்தவனுக்கு தானமா அந்த வேதனை புரியும் உன் பொண்ணு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா ராசாத்தி உன் மேல் எனக்கு நம்பிக்கை இருக்குதுமா உன் வயசு மேல நம்பிக்கை இல்ல இந்த ஊர் பசங்க மனசு மேல நம்பிக்கை இல்ல மவுத்த பசிக்குது ஏதாவது போடு தாயே மொச்சக் கொட்டையும் கத்திரிக்காவும் போட்டு குழம்பு வச்சிருக்கேன் போடட்டுமா கருவாடு போட்டுருந்துன்னு வெச்சுக்கோ ஒரு வெட்டு தான் தாயே வெட்டு நான் குறிச்சு பாரு

அது எனக்கு தெரியும்னே நீங்க கஞ்சி குடிக்க சொன்னீங்க அது எனக்கு நல்லா புரியுது கஞ்சி குடிக்குறதை சாப்பிடுறதுக்கு முன்னாடி குடிக்கவா இல்ல சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிக்கறதான்னு கேக்குறேன் டேய் நீ கஞ்சி மட்டும் தான்டா குடிக்குறே எனக்கு புரியுதுனே என்னண்ணா நீங்க ஏதோ கேன பாயிட்ட சொல்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கீங்க புரியற மாதிரி சொல்லுங்கனே என்னடா கஞ்சி குடிக்குறதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் குடிக்குறதா இல்ல சாப்பிடுறதுக்கு முன்னாடி குடிக்குறதான்னு கேக்குறேன் கொஞ்சம் நிந்திக்குறியா

இல்ல நீங்க கஞ்சி குடிக்க போறீங்கல்ல அத சாப்பிடறதுக்கு அப்புறமா குடிக்க போறீங்களா இல்ல சாப்பிடுறதுக்கு முன்னாடி குடிக்க போறீங்களா பாத்துட்டு போறேன்னு